அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு Vlog பார்க்கலாம். இந்த vlogல கோல்டோட ரேட் வந்துட்டு எவ்வளோ கூடினாலும் பரவாயில்ல, நம்மளால் கண்டிப்பாக தங்கம் வந்துட்டு வாங்க முடியும். அதே நேரத்தில் தங்கத்துக்கான பணத்தை நம்ம சேமிக்க முடியும். அந்த ஒரு டிப்ஸ் தான் இந்த vlogல நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. இந்த Vlog பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனேயே நல்ல மழையாக இருந்துச்சு. அந்த சில்லுன்னு கிளைமேட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ மழை காலம் அப்படின்றதால ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 2 நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிச்சு. ஸோ அந்த டைமில் தான் இந்த Vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நம்ம மிடில் கிளாஸ் இருந்தாலுமே இல்லை அதை விட லோவாக இருந்தாலுமே சரி, நம்ம மைண்டில் ஒரே விஷயந்தான் ஓடிட்டே இருக்கும். விலைவாசி ரொம்ப ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்குது, நம்ம எப்படி நம்ம வந்து நகை சேர்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி யோசனை வரும். சில பேர் சொல்லுவாங்க, பெண் குழந்தை இருந்தால் மட்டும்தான் நகையை பற்றி கவலைப்படணும் அப்படின்ட்டு. ஆனால் பொதுவாகவே பெண் குழந்தைங்களுக்கு மட்டும் நகை கிடையாது. ஒரு கோல்டு அப்படின்னா அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின நகையை எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அதோட ரேட் வந்துட்டு டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு கூடியிருக்கு. ஏன்னா காலப்போக்கில் அந்த நகையோடைய ரேட் வந்துட்டு கூடிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த ஸ்டேஜில் ரொம்ப அதிகமாக கூடிருச்சு. ஸோ இப்போ நம்மளால் வாங்க முடியாது அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக உங்களுக்கு வரவே கூடாது. இனிமேல் இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள ரேட்டு ஓகே, இதுவே பரவாயில்லையே, அப்போவே நம்ம கோல்டு வாங்காமல் இருந்துட்டோமே அப்படின்னு நீங்கள் 10 வருஷத்துக்கு பின்னாடி யோசிக்கிறத விட இப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பை பண்ணி கண்டிப்பாக தங்கத்தை வாங்க முடியும். அது எப்படின்ட்டு இந்த vlogல சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி மழையாக இருந்ததால் ஸோ காலையிலேயே உளுந்த வடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் உளுந்து ஊற வச்சு அரைக்கி எடுக்க போகிறேன். அதுக்கடையிலே சட்னியுமே ரெடி பண்ணிட்டேன். இது வந்து நார்மலாக தேங்காய் சட்னி மாதிரி பண்ணி ஒரு 2 கை நிறைய நம்ம வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி பண்ணும்போது ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும், உடம்புக்கு தேவையான ஹீமோகுளோபின் அளவும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். டீ எப்போவுமே பார்த்தீங்கன்னா நான் சுகர் போட்டு டீ போடவே மாட்டேன். மண்டை வெல்லம் போட்டு இஞ்சி போட்டு தான் போடுவேன். இஞ்சி வந்துட்டு எப்போவுமே தட்டி சேர்ப்பேன். இப்போ இந்த மாதிரி உருளைக்கிழங்கு தோல் உரிக்கிற அந்த ஒரு பீலர் வச்சு இப்படியே நம்ம லைட்டாக பீல் பண்ணி எடுத்துட்டோம்னா அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக வரும்போது கொஞ்சோண்டு நம்ம இஞ்சி போட்டாலே போதும், அதோட ஃப்ளேவர் நல்லா எக்ஸ்ட்ரா கிடச்சிருது. ஸோ இப்போ இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். மழை இன்றைக்கி ரொம்ப ஓவராக இருக்குது. ஸோ ஸ்கூலுமே ஹாலிடேஸாக இருக்குது. மோஸ்ட்லி மழை பெய்யும் போது அவ்வளோவா வேலை பார்க்க பிடிக்காது, கிச்சனுக்குள்ளேயே நிற்க பிடிக்காது. ஆனால் சிம்பிளாக வேலை நடக்கணும் அப்படின்ட்டு இந்த வடைக்கு நான் வெங்காயம் கட் பண்ணிட்டு இருக்கும்போதே மைண்டில் யோசனை ஓடிச்சு, என்ன லஞ்ச் பண்ணலாம் அப்படின்ட்டு. கொஞ்சமாக சிக்கன் இருந்துச்சு. ஸோ சிக்கனை வச்சுட்டு ஒரு சிம்பிளான ஒரு ஒன் பாட் ரைஸ் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டேன்.
ஓகே. இப்போ வந்துட்டு நம்ம தங்கம் வாங்குறதுல பல விதம் இருக்கு. நீங்க மொத்தமா ரூ. 1,00,000 நீங்க கையில கொண்டுட்டு போயிட்டு, ஒரு 1 பவுனுக்கான தங்கம் நீங்க வாங்கிட்டு வரலாம். அந்த மாதிரி நீங்க கையில பல்க்கா கொண்டு போம்போது செய்கூலி, சேதாரம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்குமே தனியா அமௌண்ட் நமக்கு செலவாக செய்யும். இது இல்லாம நம்ம சேமிப்பா வாங்கணும் அப்படின்னா, நீங்க மாசம் மாசம் நீங்க சீட்டு போட்டு வாங்கலாம். நகை சீட்டு போட்டு ஒரு 11 மாசம் நீங்க கட்டுற மாதிரி வரும். 12வது மாசம் அவங்களே பே பண்ணிட்டு, அதற்கு உண்டான நகைய நீங்க எடுத்துறலாம். இதுல எப்படின்னா, நீங்க எந்த கடையில நீங்க சீட்டு போடுறீங்களோ, அந்த கடையில உங்களுக்கு புடிச்ச ஒரு டிசைனா இருக்கணும். சில நேரங்கள்ல நம்ம சீட்டு போட்டுருவோம். ஆனா டிசைன் பார்க்கும்போது புடிச்ச மாதிரி இருக்காது. ஆனா ஒரு வலுக்கட்டாயத்தின் பேர்ல நம்ம எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு பட்சத்துல நம்ம எடுத்துருவோம். இன்னும் சில கடைகள்ல பார்த்தீங்கன்னா, நீங்க இவ்ளோ அமௌண்ட் சேர்ந்துருச்சு. இந்த அமௌண்ட்டா நீங்க வாங்கிக்கிறலாம். இல்லன்னா இதுக்கு தேவையான ஜுவல்ஸ நீங்க வாங்கிக்கிறலாம் அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவோம்னா, அந்த டைம்ல நம்ம கையில காசு இல்ல அப்படின்னா, இந்த அமௌண்ட்ட நம்ம அப்படியே வாங்கிரலாம். ஒரு 50,000 சேர்த்து வச்சுட்டோம். இந்த அமௌண்ட்டே வாங்கிரலாம் அப்படின்னு நெனைப்பீங்க. இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணாதீங்க. நீங்க நகை வாங்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளோட அந்த சீட்டு போடும்போது, என்ன ஆனாலும் சரி, அதுல நகை மட்டும் தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட் வச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் நான் வந்துட்டு அமௌண்ட் போட்டுட்டு கொஞ்சம் என்னால அமௌண்ட் கட்ட முடியாம போயிடுச்சு. ஸோ அதற்குண்டான அமௌண்ட்ட கையில குடுத்துர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு அமௌண்ட்டா வாங்கணும்னா கண்டிப்பா செலவாயிடும். அதனால எனக்கு அத திரும்ப வாங்க எனக்கு மனசே இல்ல. ஸோ அத வந்து ஹோல்ட் பண்ணி வச்சு 1 இயருக்கு நான் வந்துட்டு மாசம் மாசம் சீட்டு போட்டு அதுல ஒரு சின்ன ஒரு குட்டி செயின் மாதிரி நான் எடுத்தேன். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சில மிடில் கிளாஸ் மைண்ட் செட் பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு நம்ம கையில பணம் கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம நெனப்போம். ஆனா நம்ம ஃபியூச்சரையும் கொஞ்சம் கண்டிப்பா நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எவ்ளோ முடியுமோ அவ்ளோ நம்ம வந்து கோல்டு வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்ப நீங்க மாசம் சீட்ல பார்த்தீங்கன்னா, ஒரு ரூ. 1000ல இருந்துமே நீங்க சீட்டு போடலாம். ஒரு ரூ. 1000 இல்லன்னா ஒரு ரூ. 2000, ரூ. 5000 உங்களால பெரிய அளவுல முடிஞ்சதுன்னா ரூ. 10,000 கூட நீங்க போடலாம். இன்னும் சில பேர் நெனப்பாங்க, எங்க வீட்ல பெண் குழந்தை இல்ல, ஆண் குழந்தை தான் இருக்கு. நாங்க எதுக்கு இந்த மாதிரி சீட்டு போட்டு நகை வாங்கணும் அப்படின்னு நெனைப்பீங்க. ஆண் குழந்தை இருந்தாலுமே நீங்க சீட்டு போட்டு நகை வாங்கல அப்படின்னா, நீங்க என்ன பண்ணுங்க, கோல்டு காயினா வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா சீட்டு போட்டு நீங்க Gold coin வாங்காதீங்க. அது உங்களுக்கு வேஸ்டேஜ் தான். அப்பப்ப உங்க கையில ஒரு 5000 இருக்கு, ஒரு 7000 இருக்கு அப்படின்னா, மில்லிகிராம் கணக்குல கூட நீங்க வந்துட்டு Gold coin வாங்கலாம். ஸோ ஒரு கிராமுக்கு கம்மியாகவும் Gold coin கிடைக்கும். ஸோ நீங்க தான் உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய கடைகள விசாரிச்சு கேட்கணும். நேத்து வந்து மழை இல்ல. அதனால ஃபைஹா பேபி நேத்து ஹேர் பேக் போட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். இன்னைக்கு வந்து தலைக்கு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டு ஒரு ஜடையுமே போட்டு விட்டாச்சு. நம்ம ரிசூஸ் ஆர்கானிக்கில் சூப்பர் க்ரோத் ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே கேட்குற கொஸ்டின் என்னன்னா, சின்ன பிள்ளைங்களுக்கு ஹேர் ஆயில் யூஸ் பண்ணலாமா? சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு யூஸ் பண்ணலாமா? அப்படின்னு கேட்குறீங்க.
தாராளமாக சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இன்னும் சொல்லப்போனால் சின்ன பிள்ளையில இருந்தே நம்ம ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ஹேர் க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் சைனஸ் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு இதில் எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. ஏன்னா சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஜலதோஷம் பிடிக்காம இருக்கணுன்றதுக்காக ஸ்பெஷலான ஹெர்பலுமே நம்ம சூப்பர் க்ரோத் ஹேர் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணிட்டு வரோம். ஸோ தாராளமாக எந்த பயம் இல்லாமல் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவங்கன்னு எல்லாருமே நம்மளுடைய ப்ராடக்டை யூஸ் பண்ணலாம். அண்ட் அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் கையோட வெயிட் லாஸ் பவுடர் வந்துட்டு ஜலிக்க வேண்டியது இருந்துச்சு. அரைக்க கொடுத்தது ஃப்ரெஷ்ஷாக வந்துடுச்சு. அதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஜலிச்சு எடுக்கணும். இந்த வெயிட் லாஸ் பவுடராக இருக்கட்டும், இல்லை ஹெல்த் மிக்ஸ் பவுடராக இருக்கட்டும், ஜலிக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதில் நம்ம அதிகமாக பாதாம் ஆட் பண்ணுறதால அது சீக்கிரமாக ஜலிக்க வராது. இருந்தாலுமே கஷ்டத்தை பார்க்காம நான் ஜலிச்சிருவேன். நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் என்ன பண்ணணும்னு தெரியாது, எப்படி சரியான கைடன்ஸ் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நம்ம வெயிட் லாஸ் பவுடர் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் நைட் டின்னர் 2 டைமுமே நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட் வாங்குறோம் சீக்கிரமாக முடிஞ்சிரும் அப்படின்னு கவலையே படாதீங்க. ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பவுல் நிறைய இந்த வெயிட் லாஸ் கஞ்சி கிடைக்கும். இதோட ப்ரொசீஜர் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியராக நான் டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். அண்ட் தீபாவளி ஆஃபருமே போய்கிட்டு இருக்குது. தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம ரிஜஸ் ஆர்கானிக்கில் மட்டும்தான் ஆஃபர் தொடர்ந்துட்டுருக்கு. இந்த மாதம் கடைசி வர உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. சில பேர் 1 வீக் கழித்து ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் நினைக்கிறதுக்குள்ளாக ஆர்டர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா திரும்ப கிடைக்காது. ஸோ ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் போய்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆஃபர் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளானிங்லேயே காலையிலேயே முடிவு எடுத்துட்டேன். கொஞ்சமாக சிக்கன் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அதை கொஞ்சமாக குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வெங்காயம், தக்காளி இது மட்டும் வச்சு ஒரு சிம்பிள் ரெசிபியாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிடலாம். அதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துட்டு அது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் லைட்டான ஒரு ப்ரௌனிஷ் கலரில் போனதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை கொஞ்சம் லைட்டாக போனதுக்கப்புறமா தக்காளி, கருவேப்பிலை இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒரு தக்காளி தொக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். ஸோ தக்காளியும் அந்த வெங்காயமும் ஒன்றா மேஷ் ஆனதுக்கப்புறம் சிக்கன் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி சேர்க்கல, அதனால இந்த சிக்கன் நல்லா வேகணும். இதுக்கு மசாலா அப்படின்னு பார்த்தா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக பிரியாணி மசாலா, வீட்டில் நான் ப்ரிப்பேர் பண்ண பிரியாணி மசாலா சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக சிக்கன் 65 மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த சிக்கன் வந்து வேகணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா வெந்துடும். இது நம்ம ஃப்ரை பண்ணி போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி தண்ணி ஊற்ற தேவையில்லை. நான் வந்து ஃப்ரை பண்ண வேணாம், ஒரு குழம்புல சோறு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இது நான் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ சோறு வந்து லைட்டாக ஃபேனில் வச்சு நல்லா ஆற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த கிரேவியில் நல்லா அந்த மசாலா சிக்கன் எல்லாம் ஒன்றா மிங்கிள் ஆனதுக்கப்புறம் அது மேலே சோறு போட்டு லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இது வந்து ஒன் பாட் ரைஸ் மாதிரி. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. ஒரே ஒரு முட்டை மட்டும் ஃப்ரை பண்ணி வச்சா போதும். அண்ட் இந்த கிளிப் வந்து எடுத்து ஒரு 15 நாளைக்கு மேலே ஆகுது. ஆனால் இதை வந்துட்டு நான் வீடியோவில் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அதனால் இப்போ இன்க்ளூட் பண்ணுறேன். ஃபைஹா பேபிக்கு வந்துட்டு ஆல்ரெடி காது சின்ன வயசுலேயே குத்தியாச்சு. அது வந்து ரொம்ப புண்ணாக இருந்துச்சு, ரொம்ப பிரச்சனையாகவே இருந்துச்சு. ஸோ அதை ஹோல் வந்துட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தது மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். கொஞ்ச நாள்லேயே அந்த அந்த ஹோல் வந்துட்டு நல்லா மூடிருச்சு. ஸோ அகெயின் நம்ம வந்து காது குத்தலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி அந்த அன்னைக்குன்னு நாங்கள் போய் காது குத்திட்டு வந்தோம். அந்த கிளிப்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ நம்ம கோல்டை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். நம்ம ஆண் குழந்தை மட்டும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டு சேமிப்பு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அந்த ஆண் குழந்தையோட ஃப்யூச்சரில் அவங்களோட படிப்புக்கும் அந்த கோல்டு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஆண் குழந்தை மட்டும் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கோல்டு காயினாக வாங்கி நீங்கள் சேமிக்க ஒரு ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் மாதம் மாதம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அமௌண்ட் சேமித்து ஒரு பல்கான அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு காயின் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 10-15 காயின் நீங்கள் சேர்த்து வச்சிட்டிங்க அப்படின்னா தாராளமாக எந்த பயமும் இல்லாமல் நம்ம கையில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னு இருக்கலாம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாலுமே அந்த ஒரு காயின் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு மாதம் மாதம் நம்ம வீட்டு செலவுக்கு பணம் கையில் கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சேமிப்புக்கு கண்டிப்பாக தனியாக பிரித்து எடுத்து வைக்கணும். அந்த ஒரு காலகட்டத்தில் தான் நம்ம இருக்கோம். நம்ம ஃப்யூச்சரில் இனிமேல் பார்த்துக்கிறலாம், அப்போ அமௌண்ட் வரும்போது நம்ம சேமிப்பு பண்ணலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம இப்போ கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருக்கோம், சொந்த வீட்டில் தான் இருக்கோம், நமக்கு என்ன இப்போ தேவை வந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. கோல்டு சேமிப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சேமிக்கலை அப்படின்னா உங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் போய் விசாரிங்க. மந்த்லி ஸ்கீமில் போடலாமா, எவ்வளோ மந்த்து கட்டலாம், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விசாரித்து அதில் நீங்கள் உங்களை ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்டாயப்படுத்தி நம்மளாலே நம்ம ஜாயின் பண்ணால் மட்டும்தான் ஒவ்வொரு மாதமும் கட்டி ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உங்களுக்கு தோணும். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.